ஆம் ஆத்மி அரசின் மதுபான கொள்கையால் டெல்லி அரசுக்கு 2000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி சட்டப்பேரவையில் முதல்வர் ரேகா குப்தா சிஏஜி அறிக்கையை தாக்கல் செய்தார். இந்த அறிக்கையில் நகராட்சி வார்டுகளில் மதுபான கடைகளை திறப்பதற்கு சரியான நேரத்தில் அனுமதி வழங்கப்படாததால் 941 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டதாகவும், மறு டெண்டர் விடுவதில் துறை தவறியதால் சுமார் 890 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பழைய பேருந்து நிலையத்தில் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் கல்வி பயின்றனர். சிவகங்கையில் நடைபெற்ற போராட்டத்தில் அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்பட்டன. இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் போராட்டம் காரணமாக பள்ளிக்கு ஆசிரியர்கள் வராததால் மாணவர்களே பாடம் எடுத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.